ஒன் இந்தியா நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தி வந்து வெளியாகியிருக்கு. முக்கியமாக தமிழக வெற்றி கழகம் வந்து எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்க, முக்கியமாக வந்து திமுகவோட வாக்குகளை எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் எது எடுப்பாங்க. ஸோ இந்த தமிழக வெற்றி கழகத்தால் மற்ற கட்சிகளான அதிமுக, பிஜேபி, அதுக்கப்புறமா நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சிகளுக்கும் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கா அப்படிங்கிற கருத்து கணிப்பு வந்து எடுத்திருந்தாங்க. அதாவது இதுக்கு முன்பு வரைக்கும் வந்து இந்த கட்சிகள் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கும், இந்த கட்சிகள் இத்தனை வாக்கு சதவீதம் வாங்கும் அப்படின்னு தான் வந்து ஒன் இந்தியா, அதுக்கப்புறமா எல்லா தனியார் நிர்வாகமும் வந்து இந்த ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுத்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத விதமாக கொஞ்சம் யூனிக்காக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குகள் எங்கிருந்து வருகிறது, இந்த தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குகளால் வந்து அதிமுக, திமுக, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி இல்லை எந்த கட்சிக்கு பாதிப்பு அதிகம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வந்து தமிழக வெற்றி கழகம் இப்போ எந்த கட்சியோடும் கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து இப்போ வரைக்குமே வந்து நாங்கள் தனித்து தான் போட்டியிட போகிறோம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து உறுதியாக வந்து இருக்காங்க. ஸோ வந்து இதுக்கு முன்பு வந்து ஒன் இந்தியா நடத்திய வந்து கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு வாக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த கருத்து கணிப்பில் வந்து முக்காவாசி பேர் வந்து இளைஞர்கள் தலைவர் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதுல என்ன ஒரு கேள்வினா, இது எல்லாமே வந்து ரசிகர்களாக இருக்காங்க. எனக்கு வந்து விஜய் பிடிக்கும், அவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்களாக இருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்களாக மாறுவார்களா அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய கேள்விதான். ஆனாலுமே வந்து ஒரு பதினெட்டு சதவீதம் தம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு சதவீதம் இருந்தது. இருபத்தி எட்டு சதவீதம் அதிமுகவுக்கும் முப்பது சதவீதத்துக்கும் மேலே வந்து திமுகவுக்கும் இருந்தது. ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜென்ரலாக வந்து எல்லாரும் சொல்றது என்னன்னா, சிறுபான்மை வாக்குகள் வந்து தளபதி விஜய் அவர்கள் இந்த டைம் வந்து திமுக கிட்ட இருந்து எடுத்துருவாங்க. ஏன்னா வந்து சிறுபான்மை மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு வந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக பிஜேபிக்கு எகெயின்ஸ்டா வந்து தொடர்ந்து தளபதி விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கிடையாது. சிறுபான்மை வாக்குகள் வந்து கொஞ்சம் கூட வந்து திமுக கிட்ட இருந்து திமுக இருந்து பிரியவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேபி வந்து ரொம்ப ரொம்ப மினிமலான ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகள் வேணா திமுக கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து சிறுபான்மை வாக்குகள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து திமுக வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால திமுக கிட்ட இருந்து சிறுபான்மை வாக்குகள் தமிழக வெற்றி கழகம் எடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அடுத்து திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க வந்து கண்டிப்பா வந்து விஜய் அவர்களுக்கு வாக்குகள் போடுவாங்க அப்படின்னு தான் நினைத்து கொண்டு இருந்தோம். ஆனா வந்து திமுக அதிமுகவை பார்க்கும் இடத்துல தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் வச்சு வந்து அந்த அவங்கெல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அது வந்து இதுவும் ஒரு புதிய அரசியல் கட்சி தான், அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்தை வந்து தலைவர் விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன புதுசாக மக்களுக்கு பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து மக்கள் வந்து வைக்கிறாங்களாம். ஸோ அந்த கருத்து கணிப்பில் வந்து அந்த மாதிரி தான் ஜென்ரல் ஆடியன்ஸ், அதாவது இது ரெண்டு கட்சியும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு வந்து தெரிவிக்கலையாம். ஸோ நோட்டாக தான் இன்னுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களாம். அதனால அதிமுகவோட சிறுபான்மை வாக்குகள் தலைமை தமிழக வெற்றி கழகம் கொஞ்சம் கூட எடுக்காது. அதே சமயம் நோட்டாலிருந்து பெருமளவில் வாக்குகள், நோட்டா வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னா அதுல இருந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒரு fifty percentage zero point sixty percentage வாக்குகள் தான் வந்து தமிழக வெற்றி கழகம் இப்போ இருக்க கள சூழலை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தால் வந்து மற்ற கட்சிகளான நாம் தமிழர் கட்சி, அதிமுக, முக்கியமாக வந்து தமிழக இப்போ திமுக இவங்களோட வாக்கு சதவீதத்திலிருந்து எவ்வளோ எடுப்ப எடுக்கும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கும். ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து ஒரு பெரிய வாக்குகளை வந்து அந்த கூட்டணி வாக்குகளை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எடுக்க போறாங்க. ஏன்னா வந்து அதிமுகலையும் சரி பிஜேபியும் சரி ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக வந்து பிஜேபியில் வந்து இருந்தாங்க, அண்ணாமலை ஃபாலோவர்ஸாக வந்து இருந்தாங்க. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்குமே வந்து அந்த கட்சியிலையும் வந்து ஒரு பெரிய அளவில் வாக்கு சதவீதம் அதிமுகவுக்கு இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் வந்து அது வந்து வாக்கு சதவீதம் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாத வாக்கு சதவீதமாக தான் இருந்தது. அந்த வாக்கு சதவீதத்தை அதிமுக பிஜேபியிலிருந்து ஒரு பெருமளவு வாக்கு சதவீதத்தை எடுக்க போறாங்க. அதே சமயம் திமுகலிருந்தும் ஒரு பெருமளவு வாக்கு சதவீதத்தை எடுக்க போறாங்க. இவர் எடுக்கும் இந்த வாக்கு சதவீதத்தால் வந்து திமுக வந்து தோல்வி அடைந்து விடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதே மாதிரி இவர் எடுக்கும் அந்த ஒரு வாக்கு சதவீதத்தால் வந்து அதிமுக வந்து தோல்வி அடைந்து விடுமா, வெற்றி பெற்று விடுமா திமுக விட அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இவர் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து எப்போ இருக்க சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து எடுக்கப்பட்டது. ஸோ அதனால் வந்து இந்த சூழ்நிலை வந்து ஒரு எலெக்ஷன் வந்து நடந்தால் ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து தமிழக வெற்றி கழகம் கிரியேட் பண்ண போகிறது. இதில் வந்து யார் வெற்றி அப்படிங்கிற முடிவை கூட தமிழக வெற்றி கழகத்தால் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்க கள சூழல் வந்து இருக்குது. ஒருவேளை ஒருவேளை கள சூழல் மாறினா, கள சூழல் என்ன மாறினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பிஜேபி கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் இணைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ தொடர்ந்து அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கும் ஒரு பெரிய கூட்டணி வந்து கூட்டணி கட்சிகள் நம்ம கூட வந்து இணையும். ஸோ அப்போ வந்து திமுக நம்மளை பார்த்து வந்து அழுதுகிட்டா இருக்கும் இப்போ அழுகிற மாதிரி அப்படிங்கிற விஷயத்த நேற்று நடந்த ஈவெண்ட்ல கூட சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பிஜேபி நாயனார் அவர்களும் ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு, கூட்டணிக்கான முடிவு வந்து அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள வந்து நாங்கள் வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டெல்லியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய ஆஃபர் வந்து கொடுத்து கொண்டு எங்கள் கூட்டணிக்கு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்கும் போது வந்து எந்த கட்சிக்கும் பெருமளவில் வந்து பலமும் கிடையாது, பலவீனமும் கிடையாது. ஆனால் ஒரு பெரிய இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து இணையும் போது அது வந்து பலமாக இருக்குமா பலவீனமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால், ஸோ வந்து ஒரு பிரபல அரசியல் விமர்சகர்கள் சொல்கிற மாதிரி தான். அரசியலை பொறுத்த வரைக்குமே வந்து ரெண்டு ப்ளஸ் ரெண்டு சேர்த்தா நாலு கிடையாது, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு சேர்த்தா ஆறாக கூட இருக்கும், ஒன்பதாக கூட வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் இது. தமிழக வெற்றி கழகம் அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து சேரும்போது வாக்குகள் எந்த இடத்துலையுமே செதறாமல் எல்லா வாக்குகளும் வந்து ஒரே இடத்துல வந்து குவியும். முக்கியமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு பெருமளவு வாக்கு வந்து தமிழ் இளைஞர்களோட வாக்கு நான்கு சதவீதத்துக்கும் மேலே வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து தளபதி விஜய் அவர்கள் எடுக்கிறாங்க. அதே மாதிரி பிஜேபியிலிருந்தும் எடுக்கிறாங்க. ஸோ இந்த சைடு வந்து திமுகலிருந்தும் எடுக்கிறாங்க பெருமளவில் வாக்குகள். இந்த மாதிரி வந்து எல்லா கட்சிகளிலிருந்தும் பெருமளவில் வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போகும். ஆனால் வந்து செதறி தான் கிடைக்கும். இப்போ வந்து அதிமுகவோட இணையும் போது அந்த வாக்குகள் செதறாமல் அப்படியே வந்து ஒரு கம்ப்ளீட்டான வாக்கு, ஒரு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் வந்து தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக முப்பதுலேருந்து முப்பத்தி ஐந்து தொகுதிக்கு மேலே வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இதில் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழக வெற்றி கழகத்தோட அடையாளம் வந்து போயிடும். அதாவது முதல் கட்சி முதல் தேர்தலே வந்து அவங்களோட ரசிகர்களும் நிர்வாகிகளும் வந்து தளபதி சிஎம் ஆகணும் அப்படின்னு தான் உழைப்பாங்க. ஆனால் முதல் தேர்தலே வந்து அதிமுகவுக்கு கீழே வந்து போய் உட்காந்துக்கிட்டா அது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தனித்துவம் வந்து மக்கள் மத்தியில் வந்து போகும். ஆனால் இதுதான் அரசியல், இது பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணாதான் அரசியலை வந்து சேவை வந்து பண்ண முடியும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்கும் போது வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து கிரியேட் பண்ணும்? ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து தமிழக வெற்றி கழகம் இணைந்தா அது எந்த அளவுக்கு இம்பாக்டாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.